ஒரே ஒரு பால் மூலம் வேர்ல்டு கிரிக்கெட் ஃபேன்ஸ் மத்தியில் அதாவது தென்பட்டு விட்டார் என்றே சொல்லலாம். ரிஸ்வி ரஷீத் கானோட ஒரே ஓவரில் 2 சிக்ஸர் அண்ட் முதல் பந்திலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதாவது பயமே இல்லை, பறக்க விட்டார் என்றே சொல்லாங்க. சிக்ஸர் ஆடி போயிட்டார் என்றே சொல்லலாம் நம்ம ரஷீத் கான். இந்த நிலையில் அதாவது நாம் அனைவருக்குமே என்ன தெரியும், தோனி தான் அவர் ஆக்ஷனில் எடுத்தார். மினி ஆக்ஷனில் 8 கோடிக்கு எடுத்து கரெக்டாக அந்த தருணம் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் இறக்கி விட்டார். தோனியுமே அந்த தருணம் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார்னா, ஸ்பின்னர் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் வீக்கு தான், நீ இவனை வேணால் அனுப்பி விடலாமான்னு ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட பணிவாக நம்ம எம்எஸ்டி கேட்டிருக்காருங்க. இதை வந்துட்டு ஹர்திக் பாண்டியா டெஃபினட்டாக கற்றுக்கிறனும். அதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் தான் அந்த இறுதி முடிவை எடுத்தார் தைரியமாக. ஓகேவா, உடனே வந்துட்டு ரிஸ்வி இறங்கினாரு. அவரோட நிலை என்னன்னு புரிய வச்சார் என்றே சொல்லாங்க. நான் இப்படி தான்டா அடிப்பேன், நான் அப்படி தான்டா பேசுவேன், நீ மூடிட்டு உட்கார்றா, அந்த மாதிரி ரஷீத் கானை வாயை மூட வச்சிட்டார் என்றே சொல்லாங்க நம்ம சம்மர் ரிஸ்வி. சம்மரில் அவரோட சிக்ஸர் வந்துட்டு அன்னைக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸ் மனசில் கூலாக இருந்தது என்றே சொல்லலாம். இவரை வந்துட்டு எனக்கு எப்படி தெரியும், மனசுல இருந்து நம்ம எம்எஸ் தோனி முதல் பதிவை வந்துட்டு வெளியிட்டிருக்கார் என்றே சொல்லலாம். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் ரெய்னா எப்படி இறங்கி அதிரடியாக தான் அங்கே விளையாடுவார், அப்படி ரீச் ஆனவர் தான் இந்திய டீமில். அதுக்கப்புறம் தோனி மனசில் இடம் பிடிச்சி சிஎஸ்கே டீமுக்குள்ளே வந்தார்னு வைங்களேன். இவரும் அதே உத்தரப்பிரதேச கிரிக்கெட்டர் தாங்க. இவருக்கு ஒரு 13-14 வயசில் இருக்கும்போதே ரெய்னா தான் வேறு மேம்படுத்தி கொண்டு வந்திருக்காரு. ஓகேவா, அந்த உத்தரப்பிரதேச கிரிக்கெட்டில் ஆரம்பத்திலேருந்து ரெய்னாமா தான் அதிரடியாக விளையாடுவாராமா. அதாவது ரெய்னாவுக்கும் இவருக்கும் என்ன ஒற்றுமைனா, உத்தரப்பிரதேசத்தில் முதல் டெபியூ மேட்ச்லையும் ரெய்னாவும் சதம் அடிச்சிருக்காங்க, இவரும் சதம் அடிச்சிருக்காரு. சிஎஸ்கே டீமில் முதல் டெபியூ மேட்ச்லையும் ரெய்னா பிடிச்சது 14 பந்து தாங்க, 33 ரன் கிட்ட வீசியிருப்பார். அந்த மேட்ச்லையும் முதல் பந்திலே லெக் ஸ்பின்னரை தான் சிக்ஸர் வீசியிருப்பார். ரஷீத் கான் ஓவர்லையும் முதல் பந்தில் நம்ம Sameer Rizvi டெபியூ மேட்ச்சில் சிக்ஸர் வீசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் இந்த பையனை தோனி கிட்ட அறிமுகப்படுத்தினதே ரெய்னா தான். என்ன மாதிரி இவன் எபிலிட்டி உள்ள பிளேயர், இவனை வந்துட்டு மிடில்லையாவது டெத்லையாவது யூஸ் பண்ணுங்க, அதாவது ஒரு ஃபினிஷர் பேட்ஸ்மேனாக உங்களை மாதிரி யூஸ் பண்ணுங்க, உங்கள் இடத்த கூட வந்துட்டு இவனால் ஓவர் கம் பண்ண முடியும் என்று தோனி கிட்ட நம்ம சின்னத்தில் தாங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காராமா. ரெய்னா ஒரு பிளேயருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணால் நம்ம தலை தோனி மறுப்பாரா? அதுதான் சம்மர் ரிஸ்வியை வந்துட்டு எடுத்திருக்காரு. எனக்கு இந்த பையனை வந்துட்டு ரெய்னா மூலம் தான் தெரியும், பட் என்னையவே மிஞ்சிடுவான். இப்போ உள்ள பசங்களுக்கு வந்துட்டு பயம் கிடையாது. இன்றைக்கி Sameer rizvi உலக லெவலில் தெரிய வந்திருக்கானா, அதற்கு நானும் ருத்ராஜ் கெய்க்வாட்டோ காரணம் இல்லை, இவனை வந்துட்டு கரெக்டான இடத்துல கொண்டு வந்து சேர்த்தது சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா என்றும் நம்ம எம்எஸ் தோனி நமக்கு தெரியாத சில சீக்ரெட்டை வந்துட்டு போட்டு உடைத்துள்ளார் என்றே சொல்லலாங்க. இதிலிருந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவரும் புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா சிஎஸ்கே டீமில் விளையாடவில்லை என்றாலும் அண்டு Sameer rizvi அவர் ரூபத்தில் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கார் என்றே சொல்லலாம். தோனியை மிஞ்சக்கூடியவர் என்று ரெய்னாவும் சொல்லியிருக்காங்க அண்ட் எம்எஸ் தோனியும் சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ ப்ராக்டிஸில் என்ன மாதிரி இவரோட விளையாட்டு திறன் இருக்கிறது என்று இதிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாங்க.